நான் வாழ்ந்து காட்ட திட்டத்திலிருந்து மக்களுக்கு பிப்பு படம் வரைஞ்சி அப்போலேருந்து நான் வேலை செஞ்சிருந்தேன் சார். வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கடைசியில் இது ஊனமுற்றருக்கு மற்ற எல்லா வேலையும் நான் தான் செஞ்சிருந்தேன் ஊராட்சியில். 2015ல் முருகன் தலைவர் இருந்தார். அப்போ என்ன சொன்னாங்க, தங்கச்சி தங்கச்சி நீ ஊராட்சியில் நீ வேலை செய், அந்த வேலையை நீ அவங்க செய்ய அவங்க இது பண்ணா பண்ணுவாங்க, இல்லை இல்லை சொன்னாங்க. அதுலேருந்து 2015ல் நான் வந்து ஊராட்சியில் பாத்ரூம், IHL bathroom கட்டுறது, மற்ற பிப்பு சர்வே எடுத்துறது எல்லா வேலையும் நான் செஞ்சு நின்றேன். இது வரைக்கும் எந்த பிடிசி வந்து கூட நீ செய்யறது வேலை சரியாக தான் இருக்குது, மற்றபடி எந்த ஒரு தகர இது இல்லைன்னு சொல்லி எந்த பிடிசி எந்த அதிகாரியோ எல்லாமே செஞ்சாங்க.
இப்போ என்ன சொல்றாங்க உங்களை?
எனக்கு வேலை, உனக்கு வேலை இல்லை வெளியே போட்டாங்க.
எப்போ சொன்னாங்க?
இன்னைக்கு 1.5 மாசமா வீட்டு வாடகை கூட தர இல்லாத, சாப்பாடு கூட இல்லாத நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன்.
யார் சொன்னது உங்களை அது மாதிரி வேலை இல்லைன்ட்டு?
இது பிஎல்சி கோஆர்டினேட்டர் பிடி ஆபீஸ்ல அவங்க செக்ரட்டரி, பஞ்சாயத்து செக்ரட்டரி, tiruvannamalai மாவட்டம். நான் புருஷனும் இல்லாத இதுவும் இல்லாத எனக்கு யாரும் கோஆர்டினேட்டர் பேர் தனசேகரன், பிடிசி பேர் தரணி,
அவர் பேர் பழனியா?
தரணி தாராணி, ஊராட்சி மன்ற செயலாளர். எனக்கு ரொம்ப மன உளைச்சல் சார். வீட்டு வாடகை கூட இல்லை, சாப்பாடு கூட இல்லை, 10 மாசம் சம்பளத்தை நிறுத்தி வச்சுன்னு நீ வெளியே போட்ட சார். கலந்தாய்வு கொடுக்கல. என்ன இந்த மனு தரணும் சார் கலெக்டர் கிட்ட. நான் 2-3 முறை மனு தந்தேன் மேடம். என்ன சார் பாதிக்கப்பட்டவங்க தான் சார் நீங்க உறுதுணையா இருக்கணும். மன்னார் நான் இது பண்ண எனக்கு என்ன சார் இது? நான் இது 19 வருஷமா வேலை செஞ்சு அடுத்த வேலை தேர்வு பண்ணிக்கிறாங்களே நம்ம சங்க ஒன்றியத்துல.